Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாளைய தினமும் அற்புதமாகவே இருக்கும். ஆதார வசனம் ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம் ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். தேவனே அருமை மக்களே, வரும் காரியங்களை இடத்தில் கேள் என்கிறார் கர்த்தர். கேட்டால் முழுவதையும் அவர் சொல்வதில்லை. ஊழியக்காரனுக்கு வெளிப்படுத்தாமல் அவர் எதையும் செய்யார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நண்பனாகிய ஆபிரகாமுக்கு சொல்லாமல் செய்வானோ என்றார். சோதோம் கொமோராவை அழிப்பேன் என்றார். இதை ஏன் ஆபிரகாமிடம் சொல்ல வேண்டும்? சொன்னால் இவன் லோத்திற்காக பரிந்து பேசி ஜெபிப்பான் என்பதை அறிவார் தேவன். இவர் நீதியுள்ளவர் அல்லவா? ஆபிரகாம் பரிந்து பேசாமல், கேளாமல், வேண்டிக் கொள்ளாமல், விண்ணப்பிக்காமல், தேவையானால் மன்றாடாமல் தன் இருதயத்தை உடைத்து ஊற்ற வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் இதையும் செய்ய வேண்டும். இப்படி செய்யாமல் இருந்தால் அவரும் செய்ய மாட்டார். இதைத்தான் குறிப்பிடுகிறார். ஆபிரகாம் லோத்திற்காக மன்றாடி பத்து நீதிமான்களுக்காகவாவது பட்டணத்தை அழியாமல் இருப்பீரோ என்று கேட்டான். இதன்பின் லோத்து காப்பாற்றப்பட்டான். இதன்பின் நடந்த நடவடிக்கையை பார்த்தால் இவன் காப்பாற்றப்படாமலே இருந்திருக்கலாம் என்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் அது தேவ திட்டத்தின் ஒரு பகுதி. நம் வாழ்வில் எல்லாவற்றையுமே அவர் வெளிப்படுத்திவிட்டால் நாம் நம் வாழ்க்கைக்கே இடரலாகி விடுவோம், படுத்து விடுவோம். இல்லாவிட்டால் துள்ளி குதித்து எனக்கு நடக்கும் என்று கிரியை செய்யாமல் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கொண்டே இருப்போம். இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருடம் எகிப்தில் அடிமைகளாயிருப்பார்கள். பின் நான் வந்து அவர்களை சொந்த தேசத்தில் சேர்ப்பேன் என்றார். ஆரம்பத்தையும் சொல்லிவிட்டார், முடிவையும் சொல்லிவிட்டார். இடையில் நடப்பதை சொல்லவே இல்லை. சொல்லி இருந்தால் புறப்பட்டிருக்கவே மாட்டார்கள். மக்களே, வெளிப்படுத்தாதது மறைவானது எனக்குரியது என்கிறார் கர்த்தர். மத்தேயு பதினாறு பதினாறு பேதுரு இயேசுவை பார்த்து, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு பேதுருவை பார்த்து, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்திற்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார் என்றார். சரி, பரலோக வெளிப்பாடை பெற்றுவிட்டான் என்று இனி தனக்கு எருசலேமில் நடக்கப் போகிற சம்பவங்கள், பின் மூன்றாம் நாளில் தான் உயிர் தெழுந்து வருவது எல்லாவற்றையும் கூறுகிறார். உடனே பேதுரு, நோ நோ நோ, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பது இல்லை என்று தேவ திட்டத்திற்கு சித்தத்திற்கு எதிராக நின்றான். இனி நடக்கக்கூடிய காரியத்தை சொன்னதும் அவனால் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியவில்லை. இயேசு அப்பாலே போ சாத்தானே என்றார். ஆம், தேவ வெளிப்பாடு பெற்றவர்களாக இருந்தாலும் வெளிப்படுத்தப்பட்டால் எல்லா காரியங்களும் நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தேவ திட்டத்திற்கு எதிர்த்து நிற்கும் பல சந்தர்ப்பங்கள் வந்துவிடும். அப்புறம் சாத்தானே அப்பாலே போ என்று கடிந்து கொள்ளப்படும் நிலையும் வந்துவிடும். நாமும் அப்படித்தான் மக்களே. ஒரு காரியம் தீமையாக வருகிறது அல்லது தீமையை நாம் வருவிக்கும் அளவிற்கு நமது கிரியை இருக்கிறது என்றால் கர்த்தர் அதை உடனே நமக்கு எந்த வகையில் முன்னெச்சரிக்கையாக தெரிவிப்பார்.
தப்பித்து கொள்ள வழியும் காட்டுவார். மத்தேயு ரெண்டாம் அதிகார பதிமூணாவது வசனத்தில் கர்த்தர் யோசேப்பிற்கு சொப்பனத்தில் காணப்பட்டு எச்சரிப்பு கொடுத்தார். பிள்ளையும் தாயும் மரியாளையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ, நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றார். இன்னும் ஏரோது பட்டயத்தை எடுக்கும் முன்னே எச்சரிப்பு கொடுத்தார். தப்புவித்து கொண்டார். ஒன்று சாமுவேல் ரெண்டு மூன்று அதிகாரங்களில் ஏலியின் பிள்ளைகளை குறித்து இவர்களை அழிக்கப் போகிறேன் என்று தீர்க்க தரிசனம் மூலமாக சாமுவேல் மூலமாகவும் அவர் உணர்த்தி கொண்டே வந்தார். ஏன் ஆசாரியன் அல்லவா, சொல்லிவிட்டுத்தான் செய்ய வேண்டுமா? இல்லை இல்லை. அவன் ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து கெஞ்சுவான், பிள்ளைகளுக்காக ஏங்குவான், விண்ணப்பிப்பான் என்று நினைத்தார். நடக்கவில்லை, அழிந்தார்கள். வசனத்தின் மூலமோ சொப்பனத்தின் மூலமோ சபையில் புல்பட்டிலிருந்து போதகர் மூலமோ எச்சரிப்பு செய்து வரும்போது இது யாருக்கோ என்று மெத்தனமாக இருக்க வேண்டாம். உடனே உங்களை வைத்து ஆராய்ந்து பார்த்து சரி செய்ய வேண்டியதை சரி செய்து கொள்ளுங்கள். கொரோனா பீரியட் அப்போ நாம் என்ன செய்தோம்? எல்லாரும் அவ்வப்போது டெஸ்ட் பண்ணி நெகட்டிவ் ரிசல்ட்டை பார்த்ததும் சந்தோஷப்பட்டோம் அல்லவா? அப்படித்தான். பின் கர்த்தர் எதையுமே நல்லது கெட்டது ஏதும் சொல்லவில்லை. என்னதான் என் வாழ்வில் நடக்கப் போகிறது என்று புரியாமல் குழம்பி புலம்ப வேண்டாம். அவர் உங்களது வாழ்வில், பிள்ளைகள் வாழ்வில் திரைமறைவில் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவர் என்னை கெட்டதுக்கு நேராகவா நடத்துவார்? நன்மையைத்தான் செய்வார். எரேமியா இருபத்தொம்போது பதினொன்னை படியுங்கள். நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். அவர் தீமை செய்கிற தேவன் அல்ல, நன்மையை மாத்திரம் செய்கிற தேவன். காரியங்கள் அற்புதமாகவே நடக்கும். எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆர்வம் வேண்டாம், வாழ்வு போரடித்து விடும். எல்லாவற்றையும் நன்றாகவே செய்கிற மரண பரியந்தம் நான் உன்னோடு இருப்பேன் என்கிற இது போதுமுங்க. இது மனித வார்த்தை அல்ல, சர்வலோகத்தை படைத்து பராமரித்து வரும் பரமனினுடைய வார்த்தை. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அந்த நான்கு இருபத்தேழில் எலிசா சொல்கிறான், கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார். எதை? அங்கே ஒரு சுனேமியாள், சுருக்கமாக கூறுகிறேன், சுனேமியாள் இருக்கிறாள். அவள் எப்பொழுதெல்லாம் எலிசா வருகிறானோ அவளுக்கு ஒரு மேல் வீட்டு அறையை கொடுத்து டேபிள் போட்டு குத்து விளக்கேற்றி உதவி செய்கிறாள், பராமரிக்கிறாள், மரியாதை செய்கிறாள், கனப்படுத்துகிறாள். இவளுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று அவன் மனதிற்குள். ஆனால் இவள் ஒரு பிரேயர் ரிக்வஸ்ட்டு வைக்கவில்லை. தனக்கு குழந்தை இல்லை என்பதையும் அவள் சொல்லவில்லை. எலிசா கேயாசியிடம் விசாரித்து அவளை வரவழைத்து, நான் ஒரு உற்பத்தி திட்டத்தில் வரும்போது நீர் உனக்கு ஒரு குழந்தை பிறப்பான், ஆண்மகன் பிறப்பான் என்று ஜெபித்து கொடுத்தார். அதே போல பிறந்தான், பிள்ளை வளர்ந்தான். பிள்ளை வளர்ந்ததும் ஒரு நாள் தலைநோவு கண்டு இறந்து விட்டான். இதை சுனேமியாள் அவளிடம் போய் சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அந்த வார்த்தையை சொல்கிறான் எலிசா, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார். அப்பா நீ இப்படி ஜெபிக்கிற, அவனுக்கு ஒரு மகன் பிறக்கும் என்று சொல்லினா அவன் ஒரு நாள் இறக்கப் போகிறான், சிறு பையனாக இருக்கும் சொல்லி இருந்தால் அவர் சொல்லியிருக்கவே மாட்டார். இப்படித்தான் மறைத்து வைத்தது நல்லது. பின்னர் வந்தால் அந்த பிள்ளை பிழைத்து கொண்டான். அவர் முழுவதையும் சொல்வதில்லை, ஒன்று மட்டும் குறிப்பிட்டு காட்டுவார். அது போதும் நமக்கு. அவர் எது குறிப்பிடார் அது நல்லது, பிடித்து கொள்ள வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறில் தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறான், குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதையில் அவர்கள் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். குருடர்கள் யார்? கண்ணு தெரியாதவர்கள் அல்ல, நாம் தான் குருடர்கள். நாளைக்கு என்ன நடக்க தெரியாது, இன்னாருடைய இருதயத்தை என்ன இருக்குது தெரியாது, இது ஏன் இப்படி நடந்தது தெரியாது. நம்மளைத்தான் சொல்கிறார், நான் அவர்களை நடத்தி தெரியாத பாதையில் அவர்களை கொண்டு வந்து என்னையே நம்பி என் கரத்தையே பிடித்து கொண்டு நடக்கிறவர்களுக்கு நான் கோணலை செவ்வையாக்குவேன். திடீரென்று இதுவரையில் இருந்த இருளையெல்லாம் வெளிச்சமாக்கி காட்டுவேன். ஏனென்றால் என் கையை பிடித்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் குருடர்கள் அல்லவா. நான் குருடன் தான் ஆண்டவரே, எனக்கு நீர் எது வேணா செய்யுங்க, சித்தம் நடக்கட்டும் என்று என்னை பிடித்து என் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நான் இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவ்வையாக்குவேன், இந்த காரியங்களெல்லாம் செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்கிறார். போதுமுங்க, இது போதும் நமக்கு. இப்படிப்பட்ட ரேமா வாக்கியங்களை பிடித்து கொள்ள வேண்டும். அடுத்து அடுத்து என்ன என்ன என்னவோ எப்படியோ இப்படிப்பட்ட விட்டு விட்டு, தகப்பனே வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் காணப்பட்டால் அதிலிருந்து என்னை விலக்கி நேர்வழியாய் உமக்கு பிரியமாக நடக்க கிருபை தாரும் என்ற ஜெபத்தோடு தினப்படி அவரோடு நடவுங்கள். தினப்படி கொடுத்த வேலையை உண்மை உத்தமமாய் செய்யுங்கள், அவருக்காக செய்யுங்கள். அடுத்து அடுத்து சற்புரசிகளை காண வைத்து ஆனந்தமாக அழைத்து செல்வார். பாதை முள்ளோ கற்களோ ஆழியோ அக்கினியோ கவலைப்படாதீர்கள். அவர் உங்களை கால் அதில் படாமல் தூக்கி சென்று அக்கறை சேர்த்துவார். அவரை நம்பிவிட்டோம் அல்லவா, கரத்தை பிடித்து கொண்டும் அல்லவா, அவர் நம்மை கரத்தை பிடித்து கொண்டார் அல்லவா. அக்கினிக்குள் விட்டு விடுவாரா? ஆழிக்குள் விட்டு விடுவாரா? மூழ்கடிக்கவா நம்மளை கூட்டிக் கொண்டு வந்தார்? ரட்சித்து பாதுகாக்க வாழ வைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, எவையெல்லாம் நான் அறிய வேண்டுமோ அவைகளை நான் புரிந்து கொண்டு ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தப்புவிக்கப்பட்டு ஆனந்தமாய் உம்மோடு நடக்க அந்த மாறாத கிருபை எங்களுக்கு மறவாமல் என்னாலும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு இன்றைய தினத்திற்கு மட்டும் நான் கணக்கு கொடுப்பேன், மற்றவை யெகோவா ஈரே பார்த்து கொள்வார். ஆமேன். ஹல்லேலூயா.